பெங்களூரு, நவம்பர் 05, 2025. தங்கள் துறைகளில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய சிறந்த பெண்களை கிரிஹஷோபா இன்ஸ்பயர் விருதுகள் 2025 நிகழ்வு கௌரவித்திருக்கிறது. தாங்கள் செயலாற்றுகின்ற தளங்களில் தலைமை பண்பில் தடைகளை தாண்டி சாதித்த பெண்களை கிரிஹஷோபா இதழ் வழங்கும் இந்த விருதுகள் அங்கீகரித்து கௌரவிக்கின்றன. விருது பெற்ற முக்கிய பிரபலங்கள்: நடிகை ஊர்வசி திரைப்படத் துறையில் பங்களிப்பிற்காகவும் சிறப்பான நடிப்பு திறமைக்காகவும் பொழுதுபோக்குத்துறை சாதனையாளர் விருது பெற்றார். டாக்டர் காமினி ராவ் பெண்களுக்கான சுகாதார பராமரிப்பை மேம்படுத்துவதிலும் மற்றும் இனப்பெருக்க மருத்துவத்திலும் இவரது பங்களிப்பிற்காக ஆசிரியரின் சிறப்பு தேர்வு விருதை பெற்றார். டாக்டர் சுனிதா கிருஷ்ணன் மனித கடத்தல் மற்றும் பாலியல் சுரண்டலிலிருந்து ஆயிரக்கணக்கானோரை காப்பாற்றி அவர்களுக்காக தொடர்ந்து போராடி வருவதற்காக சமூக தாக்க சாதனையாளர் விருது பெற்றார். நிகர் சாஜி STM அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் துறையில் சாதனையாளர் விருது பெற்றார். விருது பெற்ற பிற சாதனையாளர்கள்: நடிகை பார்வதி திருவோத்து துணிச்சலான கதாபாத்திரங்களில் நடித்ததற்காக விருது பெற்றார். ஜம்மா மல்லாரி, ஓகு கதா போன்ற பழைய கலை வடிவங்களை பாதுகாத்ததற்கும் மற்றும் அதனை முன்னிலைப்படுத்தி வருவதற்கும் நாட்டுப்புற கலை சாதனையாளர் விருது பெற்றார். விளையாட்டுத்துறை CA Bhavani தேவி வாள்வீச்சு போட்டியில் இந்தியாவின் முதல் ஒலிம்பிக் போட்டியாளர் விளையாட்டு சாதனையாளர் விருது பெற்றார். ஐஸ்வர்யா பிசே மோட்டார் ஸ்போர்ட்ஸ் இந்தியாவின் முதல் உலக சாம்பியன் ஆட்டோமேட்டிக் சாதனையாளர் விருது பெற்றார். விருது பெற்ற தொழில்துறை சாதனையாளர்கள்: நேஹா பகேரியா கர்கே இன் நிறுவனரும் தலைமை செயல் அலுவலருமான இவருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இந்தியாவின் வளமான கைத்தறி பாரம்பரியத்தை உலகளாவிய இயக்கமாக மாற்றியதற்காக ஆசிரியரின் சிறப்பு தேர்வு விருதை பெற்றார். பிற விருதாளர்கள்: பாலின சமத்துவ ஆதரவாளராகவும் மற்றும் அமைதி கல்வியாளராகவும் அறியப்படும் கீர்த்தி ஜெயக்குமாரின் சிறப்பான முயற்சிகளுக்காக சமூக தாக்க சாதனையாளர் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. டினாஸ் பெர்பத்வாலா மற்றும் திவ்யா விக்ரம் ஆகியோர் டிஜிட்டல் உள்ளடக்க படைப்பாளிகள் விருது பெற்றனர். யசோதா பிரகாஷ் கொட்டுக்கத்திரா பொழுதுபோக்கு மூலம் அதிகாரமளித்தல் பிரிவில் விருது பெற்றார்.